இனிய காலை வணக்கம். ஆஹ் இந்த கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்னு சொல்லி சின்ன உடைப்பு மக்கள் வந்து கடந்த இருபத்தி எட்டு நாட்களாகவும் ஒரு மாத காலமாக நீங்கள் இங்கு அமர்ந்து போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் போராட்டத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நம்முடைய போராட்டம் வெற்றி அடைய வேண்டும்னா நீங்க வந்து போராட்டத்தை விரிவுபடுத்த வேண்டும். ஒவ்வொரு விதத்துல வந்து நம்முடைய போராட்டம் அடுத்த கட்ட நிகழ்வு என்ன, அடுத்து நம்ம வந்து இந்த நிகழ்வை எந்த மாதிரி எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்றத நீங்க கையாளணும். இப்ப வந்து இருபத்தி எட்டு நாட்களாக நம்மளை வந்து நிறைய பேர் அரசியல்வாதியிலிருந்து ஆஹ் சமூக ஆர்வலர்களிருந்து தேவேந்திர குல நலம், தேவேந்திர குல கூட்டமைப்பு, தேவேந்திர குல வேளாளர் சங்கங்கள், ஆஹ் பல அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இருந்தாலும் இன்னும் நீங்க நம்ம உட்கார்ந்த இடத்துல தான் உட்காந்துருக்கோம். நமக்கு எதுக்காக மாற்றம் கிடைச்சிருக்கா? மாற்றமே கிடைக்கல. நமக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் நம்மிடம் மாற்றம் வேண்டும். இங்க இங்க வைக்கிற ஆர்ப்பாட்டத்தை வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் தள்ளி போகணும். அதே மாதிரி எல்லார் கையிலையும் கொடி பிடிங்க, கொடி பிடிச்சி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க. இன்னைக்கு நீங்க உண்மையே உட்காந்துருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், எங்களுக்கு வீடு வேண்டிய ஆர்ப்பாட்டம், மாநில அரசே மத்திய அரசே எங்களுக்கு கண் விழித்து எங்களுடைய கோரிக்கையை நீங்க நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான போராட்டத்தை நீங்க கையெடுத்தாதான் எந்த ஒரு வேலை செய்தாலும் நம்ம ஜெயிக்க முடியும். நீங்க வந்து அதாவது இந்த ஊர்லயே தான் நீங்க இருந்திருக்கீங்க. நம்ம அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம்னா நீங்க உட்கா ஒரு மாசம் வேணாம் ரெண்டு மாசம் வேணாலும் நீங்க உட்காந்துட்டு தான் இருப்பீங்க. அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க மனு எழுதி ஒவ்வொரு நாளுடைய மனு வந்து ஆதி திராவிட நலத்துறை அப்படின்னு சொல்லி கலெக்டரேட்டுக்கு போனீங்கன்னா கலெக்டரேட்ல ஆதி திராவிட நலத்துறைன்னு இருக்குது, அங்க போய் கொடுக்கணும். கார்பரேஷன்ல கொடுக்கணும், துணை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கணும், மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கணும். பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நம்மளா பேசணும். எங்களுக்கு வந்து நாங்க நாற்பது ஆண்டுகளாக இடம் கொடுத்துருக்கோம். இந்த இந்த போராட்டத்தினுடைய முக்கிய குறிக்கோள் சொல்லணும். இப்போ வந்து இங்க விமான நிலையம் இருக்கு. இந்த விமான நிலையத்தை விரிவுபடுத்துறாங்க. அது எதற்காக விரிவுபடுத்துறாங்கன்னா வர்த்தகம்லாம் உயர்வடையணும், பல நாட்டுல இருந்து மக்கள்லாம் வர்றாங்க, சுற்றுலா தலமாக இதை மாற்றுவதற்காக எங்களை வந்து எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுடைய உயிர் மூச்சு, எங்களுடைய சொந்த நிலங்களெல்லாம் நாங்க நாலு தடவை விட்டு கொடுத்துட்டோம். இப்பயும் விட்டு கொடுத்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் பேர் காசு வாங்கிட்டாங்க. அதனால நீங்க எங்களுக்கு வந்து இப்ப விற்கிற விலைவாசிக்கும் முன்னாடி விற்ற விலைவாசிக்கும் எங்களுக்கு சாப்பிட கூட இப்ப காசு இல்லாத சூழ்நிலையில விவசாய நிலங்கள்ல இருந்து ஆடு மாடு அனைத்துமே எங்களுக்கு வந்து இந்த ஒரு மாத காலமாக எங்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்பட்டு விட்டது. எனவே தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, இங்க உள்ள அமைச்சர்களே, நீங்க அனைவருமே வந்து எங்களுக்கு நல்ல தீர்வு கொடுக்கணும். வாய்தா வாய்தான்னு மா மாறி மாறி வாய்தா போட்டுக்கிட்டே இருந்தா எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப கீழே போயிடும். அதனால தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாங்கள் வந்து எப்பொழுதுமே நாங்கள் யாருக்குமே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உடையவர்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு வந்து நீங்கள் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக எங்களை நீங்கள் தான் எடுத்துக்காட்டாக எடுத்து எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு உங்களுக்கு நாங்கள் என்ன கேட்குறோம், இதே மாதிரி இன்னொரு சின்ன கிராமத்தை உருவாக்கி கொடுங்க. நீங்கள் சொல்லணும், நாங்கள் இங்கே இருக்க மாதிரியே இன்னொரு கிராமம் எங்களை உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்லணும். இல்லாட்டி இங்கே வந்து உட்காந்துட்டு சும்மா நம்மளை உட்கார சொல்லியிருக்காங்க, நல்லா சாப்பிடுவோம், வர தலைவர்கள்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கணும். ஐயா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னு நாங்கள் நிற்கணும், எங்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, நாங்கள் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லணும். நீங்கள் சும்மா வந்துட்டாங்க நம்மளை வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு நம்மளை நம்மளை ஃபோட்டோ எடுத்துட்டு போயிட்டாங்க, நமக்கு விடிவு கிடைச்சிரும் அப்படின்னா கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் தான் பேசணும், நீங்கள் தான் எல்லாமே உட்காந்து என்னென்ன நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், அடுத்த நாள் என்ன செய்வோம், அடுத்த நாள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும். கடைக்கோடி மக்களுக்கும் ஒரு செய்தியை போய் சேர்த்தாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். எனவே சின்ன உடைப்பு மக்கள் அனைவரும் நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம், அதுல வந்து எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் அதற்கு தகுந்த ஏற்பாடுகளை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஆஹ் நீங்க வேலைகளை இன்னும் முன் வேகமா செய்யணும், முடக்கி விடணும். வேலைகளை வேகமா செஞ்சாதான் நல்லா இருக்கும். இன்னும் நம்ம சங்கங்கள் நம்முடைய அமைப்புகளுக்கெல்லாம் நீங்க ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி அனைவரும் வந்து விரைவில் எங்களுக்கு இந்த வாய்தாவை மாத்தி மாத்தி போடாம விரைவில் எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ நம்முடைய ஒற்றுமையை நீங்க வெளிப்படுத்த உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். ஏம்மா, அம்மா சொன்னதில் நாளைக்கு பத்து பேர் யாரும்மா என் கூட வர்றது இந்த வக்கீலோட?
இங்கேயே உட்காந்து நீங்க போராட்டம் பண்ணணும்.
இரு.
இப்போ வந்து
பேசுகிற எத்தனை பேர் வந்து பார்த்தாங்க? தமிழ்நாடு அரசுல இருந்து ஏதாவது கேள்வி வந்ததா? கலெக்டரேட்ல இருந்து உங்களை வந்து பார்த்தாங்களா?
மொத வந்துச்சு, மொத வந்துச்சு,
அதை நீங்க சொல்லுங்க. வாங்க.
மொத வந்தது சொல்கிறேன்.
கலெக்டர் வந்து பார்த்தாரு.
முத வந்தாங்க, எம்பி வந்தாங்க.
கலெக்டர் வந்து பார்க்கல, வருவாய்த்துறை வந்து.
வருவாய்த்துறை.